Welcome to channel seven Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடி, அது பக்கத்தில் குன்னக்குடி, அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க நேமம் அப்படின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். அந்த ஊரில் இருக்க ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம் அப்படின்ற ஒரு கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோயில் ஒரு முக்கியமான கோயில், மிகப்பெரிய கோயில். அது மட்டும் கிடையாது, இந்த கோயில் தமிழ் சினிமாவோட ஒரு முக்கியமான ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னே சொல்லலாம். இந்த கோயிலை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த கோயிலில் எடுத்த தமிழ் திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். சத்யராஜ், சிபிராஜ் நடிப்பில் கலைஞரோட எழுத்துல வெளிவந்த திரைப்படம் Mannin mainthan அப்படின்ற படம். அந்த Mannin mainthan படத்துல வர கிளைமேக்ஸ் சண்டை காட்சி இந்த ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம் கோயிலோட இந்த என்ட்ரன்ஸ் முன்னாடி, இந்த கோபுரத்துக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. Mannin mainthan படத்திலேயே நிறைய காட்சிகள் இந்த கோபுரத்து முன்னாடி எடுத்திருப்பாங்க. இந்த கோயிலுக்கு பக்கவாட்டிலேயே ஒரு தெப்பக்குளம் ஒன்று இருக்கு. அந்த தெப்பக்குளத்தோட இந்த கோபுரங்களை பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு அருமையான ஒரு காட்சியா இருக்கும். அதனாலேயே இந்த வியூவில் நிறைய தமிழ் சினிமா வந்து ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த பொசிஷனில் நிறைய திரைப்படங்கள் வந்து படமாக்கியிருப்பாங்க. அது என்னென்ன படங்கள் அப்படின்றத இப்போ பார்ப்போம். ராஜ்கிரண் சேரன் நடிப்பில் வெளிவந்த படம் தவமாய் தவம் இருந்து ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான ஒரு உறவை அருமையாக சொன்ன படம் அப்படின்னே சொல்லலாம். அந்த படத்துல சேரனோட குழந்தைக்கு காது குத்துற மாதிரியான ஒரு காட்சி இருக்கும். அந்த காட்சி இந்த நேமம் ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம் கோயிலுக்கு அந்த தெப்ப குளத்துக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. நம்ம விஷால் நடிப்புல வெளிவந்த படம் தோரணை. அந்த படத்துல வெடி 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 சரவெடி அப்படின்ற ஒரு பாடல் காட்சி வரும். அந்த பாடல் முழுவதுமே இந்த நேமம் ஜெயங்கொண்ட சோழீஸ்வரத்துல தான் எடுத்திருப்பாங்க. இந்த நம்ம பார்க்குறோம் இல்லையா, இப்போ காடு மண்டி போயிருக்கு, அதில் நல்லா க்ளீன் பண்ணி நடுவில் வந்து சாமி சிலையெல்லாம் வச்சு டான்ஸ் ஆடி இருப்பாங்க. அதில் வந்து இந்த கோபுரங்கள், இந்த தெப்பக்குளம் எல்லாமே நல்லாவே தெரியும், நல்லாவே காமிச்சிருப்பாங்க. நம்ம தனுஷ் நடிப்புல வெளிவந்த படம் padikkathavan. அந்த படத்துல வந்து தமன்னாவை லவ் பண்ணுவார். அவங்க அப்பா வந்து ஆந்திராவுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். ஆந்திராவுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் தனுஷ் வந்து ஒரு கோயிலில் தமன்னாவை சந்திக்கும் போது ஒரு ஃபைட் சீன் வரும். வில்லனோட வில்லனோட ஆட்கள் எல்லாரும் வந்து தமன்னாவை கொல்றதுக்காக வருவாங்க. தனுஷ் வந்து காப்பாத்துற மாதிரியான ஒரு காட்சி இருக்கும். வேன்லாம் பறக்க விடுவாங்க பாம் வச்சு. அந்த காட்சி ஃபுல்லாமே ஆந்திராவில் நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் அது ஆந்திரா கோயில் இல்லைங்க, நம்ம காரைக்குடி நேமம் கோயில் தான். அதாவது நம்ம குன்னக்குடி பக்கத்தில் இருக்க இந்த நேமம் கோயிலில் தான் அந்த காட்சி முழுமையுமே எடுத்திருப்பாங்க.
நம்ம தளபதி விஜய் நடிப்புல வெளிவந்த sivakasi படத்துலையும் ஒரு காட்சி இந்த நேமம் ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம் கோயிலில் தான் எடுத்திருப்பாங்க. இப்படி நிறைய தமிழ் படங்கள் நம்ம நேமம் ஜெயங்கொண்ட சோழீஸ்வரர் கோயிலில் எடுத்திருப்பாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சு என்னென்ன படம்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம சொன்னோம். நீங்கள் இந்த பகுதியை சுற்றி இருக்கவங்களா இருந்தால், காரைக்குடி, குன்னக்குடி, நேமம் பகுதியை சுற்றி இருக்கவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சு என்னென்ன படங்கள்லாம் இந்த கோயிலில் எடுத்தாங்க அப்படின்றத மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த காரைக்குடி பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்க வேண்டிய இடங்கள்ல இந்த நேமம் ஜெயங்கொண்ட சோழீஸ்வரம் ஒரு முக்கியமான ஒரு கோயிலாக இருக்கும். இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறுலேருந்து ஒன்று வரைக்கும், அப்புறம் சாயந்தரம் நாலு மணியிலிருந்து தான் ஓப்பனில் இருக்கும், நைட்டு ஒம்பது மணி வரைக்கும். அதெல்லாம் மறக்காமல் இங்கிட்ட வரவங்க இந்த கோயிலையும் ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி.